இந்த வீடு வாசல கூட்டுதுகளா? வீட்டுல எத்தனை உருப்படி இருக்குது? எல்லாம் நான் தான் செய்யணும் மிஞ்ச. சை, தாரா இந்த நேரத்துல போன் அடிக்கிறது. உவள் விமலாக்கு வேற வேலை இல்ல. ஹலோ, ஓமடி சொல்லு. என்னடி? ஓ மாமடி, நேற்று இவர் தான் சொல்லி கொண்டிருந்தார் இரவு. என்ன 19 பவுனாம் இல்லை? ஆமாடி, இப்ப பவுன் விக்கிற விலையில 3 லட்சம் இல்லை போகுது. என்ன 19 பவுன் நினைச்சு பாரு. இந்த கடவுளே, 60 லட்சம் ரூபா காசு கிட்டத்தட்ட. என்ன கண்டா இவன் நடவடிக்கையும் சரியில்லையடி பொடியன். இவனும் கொஞ்ச நாள் அவுட்டு இந்த பெரிய ரேகுல தானே ஓடி ஓடி திட்டிறான். இன்னும் கேள் வச்சிருக்கிறேன்னு தெரியும் தானே. சீதன நகையில இருந்து எல்லாம் கிடக்குது. இந்த காலத்து பிள்ளைகளை நம்ப கூடாதடி. நீயும் பெட்டியை கவனா பாத்துக்கொள். அங்க பொம்பளை பிள்ளை ஆம்பளை பிள்ளை இல்லை, இந்த காலத்துல ஒன்றையும் நம்ப கூடாது. நீ வை, நான் எதுக்கு முறுக்கா போய் செக் பண்ணி பாப்போமா. எனக்கு விஷயம் தெரியுமாடி, உண்மை போய் தெரியாதடி. நான் இந்த 2-3 நாளா டிக்டாக் ஒன்றும் பார்க்கல, வீட்டுல ஒரே வேலை. இவற்ற சொந்தக்காரர் வந்து நிக்கணும் வெளிநாட்டுல இருந்து, அதுகளுக்கு இங்க பூசி மொழி கொண்டு திடீரன்னா. ஓ இங்க பொறு வாரனா, இவன் தம்பி தான் வாரான், பொறு நான் நடிக்கிறேன் உனக்கு, சரியா? சரி சரி. எல்லா பக்கமும் பிரச்சனையா தான் கிடக்குது. உவன் அவிய பார்த்தா எனக்கு சந்தேகமா தான் கிடக்குது. அம்மாக்கு கண்டறியாண்டு சுழட்டி விடுவான் சுழட்டி. இன்றைக்கு பொறு கிருட்டு கிருட்டுன்னு பாக்குறேன் நான். உவன் துளைவான் பெரிய ரேக்குல அலுமாரி அலுமாரியா கிளறான். நகையில தான் கொண்டு போறானோ தெரியாது. என்ன கண்டா பயமா கிடக்குது. இந்த காலத்துல இந்த புள்ளையில நம்பவே இல்லாம கிடக்குது. எத்தனை பவுன் நகையை தூக்கி கொண்டு போய் அவளுக்கு கொடுக்க போறானோ இந்த கடவுளே. ஐயோ வாரான் வாரான், வரட்டு வரட்டு, அப்படியே கையும் களவுமா பட்டிக்கிறேன். வாரான்.
அம்மா கிளாஸுக்கு போயிட்டு வரேன். பாய்.
அடேய் நில்லடா, இது வாரன் நில்லு.
ஏன் கத்துறீங்க? போட்டு என்ன சொல்லுங்க. அவன்
பேக்கில் என்ன கொண்டு போறாய் சொல்லு. நீ பேக் இங்க வா இங்க வா இங்க வா, நீ கொண்டு வா முதல்ல பேக்கை கொண்டு வா, பேக்கை கொண்டு வா.
கொப்பி ஊத்தான் தான் கொண்டு வரேன். ஏன்
நீ பேக்கை கலட்டு, பேக்கை கலட்டு, பேக்கை கலட்டு, பேக்கை கலட்டு.
என்ன பிரச்சனை? லேட்டா டியூஷனுக்கு.
இங்க கொண்டு வா, பேக்கை கொண்டு வா, கொண்டு வா, இந்த பேக்கை இங்க கொண்டு வா.
என்ன அப்படிங்க?
என்ன கொண்டு போற இந்த பேக்ல நீ? என்ன கொண்டு போற நீ? நீ நீ இதுக்குள்ள என்ன வச்சிருக்கிறாய்? உண்மையை சொல்லு, உண்மையை சொல்லு. நீ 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 இதுக்குள்ள கொப்பி புத்தகம் வச்சிருக்கிறியோ?
கொப்பி ஊத்தான் டியூஷன் லேட்டான தானே திறந்து தர போறேன்.
போய் சொல்லாதேடா, போய் போய் சொன்னேன்டா அப்பனே பல்லு பறக்கும் பிறந்து எனக்கு சொல்லிக்கடா. உனக்கு உனக்கு நீ நீ இதுக்குள்ள நீ என்ன தம்பி வச்சிருக்கிற இதுக்குள்ள?
லேட்டான ஒன்றும் இல்லை. கொப்பிக்கு கொப்பி ஊத்தான் திறந்து பாருங்க.
கொப்பி தான் இருக்கு.
கொப்பி ஊத்தோமோ? உனக்கு இன்றைக்கு வாரம் போற உனக்கு.
லேட்டா சார் வேற. அவ்வளோ இந்த லவ் லெட்டர் மாட்ட போகிறது லேட்டாக வாங்கிட்டு கிளம்பு தர்றா பேக் தாங்கண்ணே, பேக்கை லேட்
என்னடா போடா, கொஞ்சம் போடா, கொஞ்சம் போடா.
தாங்கண்ணே, தாங்க, லேட் ஆகுண்ணே.
இங்க பேர், நான் சொல்றேன், அம்மாண்டா அம்மா பிள்ளைகள நல்லதுக்கு தான் அம்மாக்கள் சொல்லுவீங்க, சரியோ? நான் சொல்றத கொஞ்சம் கேள் முதல்ல. கண்ணாடி போட்டு கண் கடிக்குதுடா. கண் கடிக்கிற கண்ணாடி போட்டா கண் கடிக்குது. இங்க பேர், நான் சொல்றத கேள். இந்த தேவையில்லாத வேலையில ஒண்ணும் வைக்காதீங்கோ. வீடு வழி இருக்கிறத கொண்டு அவள் இவளுக்கு கொடுக்காதீங்கோ. நாங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டுடா உங்களை அந்த வேலை செஞ்சு இந்த வேலை செஞ்சு உனக்கு கொப்பர் போற கஷ்டம் தெரியுமோடா உனக்கு? இவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த ஆள் இந்த கூலி வேலை செஞ்சு உன்னை வளர்த்து கொண்டு தெரியுது. நீ வீட்டுக்கு இருக்கிறத கொண்டு இவளுக்கு கொடுக்க நிக்கிறேன்னு நான் நீ உனக்கு இன்றைக்கு பேக்கை பார்த்துட்டா நிக்க கொண்டே உனக்கு.
தானே தானே, அது ஒன்றும் இல்லைண்ணே.
தம்பி தம்பி நீ விளையாடாத சரியோ? உனக்கு என்ன எத்தனை வயசுடா உனக்கு? நானும் விடியத்தான் எனக்கு விமலா போன் பண்ணி சொன்னவள். உனக்கு தெரியாத சம்பவம்?
அவாக்கு வேற வேலை இல்லை சொல்லுவா.
அவக்கு வேற வேலை இல்லையோ? பின்ன உண்மை சம்பவத்தை தானே சொல்றாள் போய் நீங்க செய்யாமையா சொல்றாளுகள்? என்ன என்ன மாதிரி இந்த ஊருக்கு பிள்ளைகளை இப்ப இருக்கிறீங்களே என்னடா? இவட்ட 2K kids அவன் நீ வாய போத்து நான் பாத்துட்டு
சரி பாருங்க, திறந்து என்ன நடக்குன்னு பாருங்க. லேட் ஆயின கிளாஸுக்கு.
கொஞ்ச நேரம் நில்லடா. உனக்கு பெரிய படிப்பாளி இவர்.
பாருங்க டைம் சார். தானே தானே, அது ஒன்றும் இல்லைண்ணே. என்ன இவ்வளவு எனக்கு நீங்க தானே
நீ சின்ன சிப்பு கை வச்சிருப்ப. என்னது?
தானே தானே, ஒன்றும் இல்லை, நீங்க தாங்க பேக்கை தாங்க. லேட் ஆன தானே
நில்லடா கொஞ்சம். இந்த சிப்புக்கெல்லாம் இருக்கு.
தானே. என்னண்ணே
என்னடா இது?
என்னண்ணே என்னது தெரியாது.
என்னடா இது?
மாங்காய் ஆமா தாம வகுப்புங்க உப்பு தூள் போட்டு சாப்பிடுதான் ஒன்று தாம தாம மாங்காய் தானே, வேற ஒன்றுமே தானே. பாய்.